ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலன் வள்ளி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேதநாயகி வந்து எப்படியாவது வேலனை அழிச்சு தீரணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. அப்போ வீரசேகரனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வீரசேகரனு சொல்லுங்க மேடம் அப்படிங்கும்போது, நான் தேடிட்டு இருந்த சக்திவேல் வேற யாரும் கிடையாது, சக்திவேலும் கதிர்வேலும் ஒன்று தான் அப்படிங்கிறாங்க. இந்த வேலன் தான் இந்த சொத்துக்கெல்லாம் அதிபதி. எப்போ இந்த உண்மை எனக்கு தெரிஞ்சிச்சோ இதுக்கப்புறம் உயிரோடே இருக்கக்கூடாது, அவனுடைய கதையை முடிச்சிரு அப்படின்னு வேதநாயகி வீரசேகரன் கிட்ட சொல்லவும், வீரசேகரன் சரி மேடம் நான் கதையை முடிச்சுக்கிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன் அப்படிங்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா வந்து வள்ளி அவங்க அப்புறமா ஜானகி எல்லாரும் ரொம்பவே ஹாப்பியாக சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வேலனோட அப்பா அம்மா அவங்களும் அங்கே வந்துருந்தாங்க. அப்போ எல்லாருமே பார்த்ததுமே வேதநாயகி ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. ஓஹோ, வேலனோட சொத்து தான் இதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா வேலனோட அம்மா அப்பான்னு எல்லாருமே இங்கே வந்துட்டீங்களா, எல்லாரும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு என்னை வெறுப்பேத்தணும்னு சொல்லிக்கிட்டு இவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறீங்களா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு செய்தி வரும் பாரு என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி அவங்க வேதநாயகி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா வீரசேகரன் வந்து வேலன் வந்து பைக்ல வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு கார் எடுத்துட்டு இந்த ஸ்பீடா வந்து வேலன் மேல வந்து மோதிரவும் வேலன் அப்படியே கீழே விழுந்துருந்தாங்க. கீழே கீழே விழுந்ததுக்கு அப்புறமா வேலனை வந்து எல்லாருமே வந்து அழைச்சிட்டு போய் அவங்க ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்குறாங்க. அப்போ வள்ளிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயத்தை வந்து சொல்லவும் இதை கேட்டதுமே வள்ளி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே ஹாஸ்பிட்டலுக்கு போகவும் எல்லாருமே வேலனை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. உனக்கு ஏன்டா அந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி ரொம்பவே பதட்டமாகறாங்க. அப்போ வேலன் சொல்றாங்க, வள்ளி நீ அப்படிலாம் ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு பெருசாலாம் ஒன்று அடிபடலை, நீ பாட்டுக்கு இந்த மாதிரிலாம் கவலைப்பட்டுட்டு இருக்காது அப்படிங்கவும் உடனே ஜானகி சொல்றாங்க, எப்படி வேலை கவலைப்படாம இருக்க முடியும், உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எங்களால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு ஜானகி சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஒண்ணு இல்லத்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்து பார்த்தோம்னா அவங்க வெள்ளை கோட்டு போட்டு அவங்க வராங்க. வேலனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு வள்ளி கேட்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா, அவர் இப்பவுமே நீங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வேலன் சொல்றாங்க, நீங்களாம் வீட்டுக்கு போங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்படி ஒன்றும் இந்த நிலைமையில போக வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது வள்ளி எனக்கு ஒன்றும் ஆகாதுமா, நீ வந்து கிளம்புங்க அத்தை, வள்ளி அம்மாவை வந்து கூட்டிட்டு போங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வேலன் பார்த்தோம்னா நேராக வீரசேகரனை பார்க்கறதுக்காக வீரசேகரனோட வீட்டுக்கு தான் வராங்க. அங்கே பார்த்தோம்னா வீரசேகரனோட கதை முடிஞ்ச மாதிரிக்கு இருக்குது. இதை பார்த்துட்டு அவங்க வேலன் வந்து அதிர்ச்சியோட இருக்கவும் கொஞ்ச நேரத்தில் வந்து போலீஸ்காரங்க வராங்க. வந்ததுமே வேலனை வந்து கைது செய்து கூட்டிட்டு போறாங்க. வீரசேகரனோட கதை முடிஞ்சதுக்கு வேலன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இந்த விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப வேதநாயகி சொல்றாங்க, பாத்தியாடா தம்பி, இந்த வேலன் என்ன மாதிரிலாம் காரியத்தை பண்ணியிருக்கிறான்னு, எல்லாம் எதுக்காக, இந்த ஜானகியை காப்பாத்துறதுக்காக தான். வீரசேகரனோட கதையை முடிச்சுட்டாக்கி அதுக்கப்புறமா ஜானகி கூட நீ சேர்ந்து வாழ்ந்துருவேலா அப்படிங்கிற ஒரு நினப்பில தான் வேலன் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லவும் ரத்தினவேலுவுக்கு வந்து இவங்க எல்லாரும் மேலே ரொம்பவே கோபத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து வள்ளி சொல்றாங்க, அப்பா நான் சொல்றதை கேளுங்கப்பா, அப்படிலாம் வேலன் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படிங்கும்போது அப்போ வேதநாயகி சொல்றாங்க, என்ன வள்ளின்னு இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற, அவன் ஜானகியை எப்படியாவது அதாவது என் தம்பி கூட சேர்ந்து வாழ வைக்கிறதுக்காக தான் வீரசேகரனோட கதையை முடிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தப்பு தப்பா வேதநாயகி வந்து பேசிட்டு இருக்கவும் யாருக்குமே ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வந்து வேலனை பார்க்கறதுக்காக ஸ்டேஷனுக்கு வராங்க. என்னடா ஆச்சு வேலா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அப்பாவும் ஜானகியும் கேட்கும் போது அப்போ வள்ளியும் அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ வேலன்னு சொல்றாங்க, நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க, இங்க இருந்து கிளம்பி போங்க அப்படிங்கும்போது உனக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில இருக்கும்போது எங்களால எப்படி வீட்டுல நிம்மதியா இருக்க முடியும், என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னு ஜானகியும் வேலனோட அப்பாவும் கேட்டுட்டு இருக்கவும் அப்ப வேலன் வந்து நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அதாவது நான் அவரை பாக்குறதுக்காக அங்க போனேன், நான் இந்த மாதிரிக்கு எனக்கு ஒரு விபரீதம் வந்ததுல அதுக்கு காரணம் வீரசேகரன் தான், அதுக்காக தான் நாங்கள் போனோம், போகும்போதே அவரோட கதையை முடிஞ்சிருந்தது, அவர் யார் இந்த மாதிரிக்கு பண்ணினாங்கன்னு எனக்கு தெரியாது, அங்கே இருந்தனால தான் என்ன இந்த மாதிரிக்கு வந்து கைது பண்ணி கூட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு வேலைன்னு சொல்லவும் இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ எந்த தப்புமே பண்ணாத ஒன்ன இந்த மாதிரிக்கு உள்ள கூட்டிட்டு வந்துட்டாங்களா, இதுக்கெல்லாம் காரணம் வேற யாரு இருக்கும், எல்லாம் வேதநாயகியா தான் இருக்கும் அப்படின்னு இவங்கெல்லாம் சொல்லவும் அதுக்குள்ள ஆதாரம் தான் நம்மகிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேலைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி நீங்க கவலைப்படாம போங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்பி விடுறாங்க. இங்க பார்த்தோம்னா எல்லாருமே வந்து சோகத்தோட தான் வீட்டுக்கு வராங்க. அடுத்து கொஞ்ச நேரத்துல பார்த்தோம்னா வீரசேகரனோட பொண்ணை தான் காட்டுறாங்க. அவங்க பொண்ணு வந்து ரத்னவேலோட வீட்டுக்கு வராங்க. அப்ப நீ யாருமா அப்படின்னு ரத்னவேலு கேட்கவும் நான் தான் வீரசேகரனோட பொண்ணு அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வேதநாயகி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. வீரசேகரனோட பொண்ணு எதுக்காக இங்க வந்திருக்கிறா ரத்னவேலு பாக்குறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைவோம். அப்போ அவங்க பொண்ணு வந்து சில போட்டோலாம் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அப்ப ரத்னவேலுகிட்ட காட்டுறாங்க, எங்க அப்பாவோட கதை முடியறதுக்கு முன்னாடி எங்க அப்பா இந்த ஆதாரத்தெல்லாம் என்கிட்ட கொடுத்தாரு, இந்த பாருங்க அப்படின்னு சொல்லவும் அதை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா வீரசேகரனோட கதை முடிஞ்சதுக்கு வேதநாயகி தான் காரணமா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பண்ண தப்புக்கு எல்லாத்துக்கும் காரணமா இருக்கிறது எல்லாமே வந்து வேதநாயகி தான் அப்படின்னு அந்த ஆதாரத்தையும் வீரசேகரன் வச்சிருக்கதும் இதெல்லாம் பார்த்ததுமே ரத்னவேலு அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீதானா அப்படின்னு ரத்னவேலு வந்து வேதநாயகியை பார்த்து கேட்கவும் வேதநாயகி சொல்றாங்க, இங்க பாரு தம்பி, இந்த பொண்ணு கொண்டு வந்த ஆதாரம் எல்லாமே பொய்யான ஆதாரம், இதெல்லாம் நம்பி இந்த மாதிரிக்கு நம்பிராத அப்படிங்கும்போது என்ன நம்பிராதன்னு சொல்லிட்டு இருக்கிற, அதுதான் அவ வந்து ஆதாரத்தோட கொண்டுட்டு வந்திருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னவேலு வந்து வேதநாயகி மேல கோபத்தோட இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்ததுமே எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அதாவது வேலன் மேல எந்த தப்பும் கிடையாது, அதே மாதிரிக்கு ஜானகிக்கும் வீரசேகரனுக்கும் தப்பான தொடர்பு இருக்குன்னு சொன்னால அது எல்லாமே வந்து வேதநாயகி போட்ட திட்டம் தான் அப்படிங்கிற உண்மை எல்லாமே ரத்னவேலுக்கு தெரிய வருது. இதை பார்த்ததுமே ரத்னவேலு கோவத்தோட வேதநாயகி பக்கம் வராங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னை இத்தனை வருஷமா என்னையும் என் பொண்டாட்டி பிரிச்சு வச்சிருப்ப, இப்போ தானே தெரியுது உன்னுடைய முகத்தெரு அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கேட்டதுமே மற்றவங்க எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா ரத்னவேலு சொல்றாங்க, இதுக்கு மேலே நீங்க இருக்கக்கூடாது, உடனே நான் போலீஸ்காரங்களுக்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்றாங்க. அப்போ வேதநாயகி சொல்றாங்க, ரத்னவேலு இதெல்லாம் பார்த்து நீ வந்து தப்பா நினைச்சுக்காத, நான் எந்த தப்புமே பண்ணல அப்படிங்கும்போது அடுத்து பார்த்தோம்னா போலீஸ்காரங்க வராங்க. வந்ததுமே வேதநாயகியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க.
இதை பார்த்துட்டு வேதநாயகி சொல்றாங்க, ரத்தினவேலு நான் தப்பு பண்ணல சொல்றது கேளு அப்படிங்கும்போது எல்லா ஆதாரம் தான் இங்க இருக்குது, இதுக்கு மேல என்னது இருக்குது, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு நீ போயிரு, நிம்மளும் என் முகத்துல கூட நீ முழிச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு இவளை அழைச்சிட்டு போங்க அப்படின்னு ரத்தினவேலு கோபத்தோட சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வேலனை வந்து வெளியே விட்டுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வள்ளியும் ஜானகியும் ரத்தினவேலு கிட்ட வராங்க. அப்போ வந்து ரத்தினவேலு வந்து ஜானகியோட கையை பிடிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருமா, இத்தனை நாள் நான் உன்னை புரிஞ்சுக்காம இருந்துட்டேனே, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரத்தினவேலு வந்து ஜானகி கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. அதே மாதிரிக்கு வேலனும் வந்துருந்தாங்க. வேலனையும் வள்ளியும் ஒண்ணு சேர்த்து வைக்கிறாங்க. இதோட இந்த கதை முடியிற மாதிரி தான் காட்டுறாங்க.